கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
முக்கிய செய்தி. காவல் நிலைய மரணங்கள் அதிகரிப்பதை கண்டித்து மாநில அரசுகள் மெத்தனமாக நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் காவல் நிலையங்களில் மரணங்கள் தொடர்ந்தாலும் நடவடிக்கை இல்லை. ராஜஸ்தானில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களில் பதினோரு மரணங்கள் நடந்தது என நீதிமன்றம் கவலை தெரிவித்தது. அனைத்து காவல் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் கட்டாயமாக பொருத்தப்பட்ட நிலை குறித்து பிரமாண பதில் பதில் தாக்கல் செய்ய மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மூன்று வாரங்களுக்குள் இந்த பதில் தாக்கல் செய்ய வேண்டும், இல்லையெனில் உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராக வேண்டியிருக்கும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளது. அரசுகளின் பதிலை பெற்ற பின் விசாரணை நடைபெறும் என கூறி வழக்கை உச்சநீதிமன்றம் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. காவல் நிலைய மரணங்கள் அதிகரிப்பதை கண்டித்து மாநில அரசுகள் மெத்தனமாக நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் காவல் நிலையங்களில் மரணங்கள் தொடர்ந்தாலும் நடவடிக்கை இல்லை. ராஜஸ்தானில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களில் பதினோரு மரணங்கள் நடந்தது என நீதிமன்றம் கவலை தெரிவித்தது. அனைத்து காவல் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் கட்டாயமாக பொருத்தப்பட்ட நிலை குறித்து பிரமாண பதில் தாக்கல் செய்ய மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மூன்று வாரங்களுக்குள் இந்த பதில் தாக்கல் செய்ய வேண்டும், இல்லையெனில் உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராக வேண்டியிருக்கும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளது. அரசுகளின் பதிலை பெற்ற பின் விசாரணை நடைபெறும் என கூறி வழக்கை உச்சநீதிமன்றம் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. முக்கிய செய்தி. காவல் நிலைய மரணங்கள் அதிகரிப்பதை கண்டித்து மாநில அரசுகள் மெத்தனமாக நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் காவல் நிலையங்களில் மரணங்கள் தொடர்ந்தாலும் நடவடிக்கை இல்லை. ராஜஸ்தானில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களில் பதினோரு மரணங்கள் நடந்தது என நீதிமன்றம் கவலை தெரிவித்தது. அனைத்து காவல் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் கட்டாயமாக பொருத்தப்பட்ட நிலை குறித்து பிரமாண பதில் தாக்கல் செய்ய மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மூன்று வாரங்களுக்குள் இந்த பதில் தாக்கல் செய்ய வேண்டும், இல்லையெனில் உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராக வேண்டியிருக்கும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளது. அரசுகளின் பதிலை பெற்ற பின் விசாரணை நடைபெறும் என கூறி வழக்கை உச்சநீதிமன்றம் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.